இயேசுவே, நான் உம்மை நம்பிக்கை வைக்கின்றேன்.
இயேசுவே, நான் உம்மை நம்பிக்கை வைக்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை மகிமைப்படுத்துகிறேன்.
இயேசுவே, நான் உம்மை மகிமைப்படுத்துகிறேன்.
இயேசுவே, நான் உம்மை போற்றுகிறேன்.
இயேசுவே, நான் உம்மை போற்றுகிறேன்.
இயேசுவே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
இயேசுவே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி பதினைந்தாம் திருப்பாடல் பதினேழாவது இறை வார்த்தையிலே இவ்வாறு வாசிக்கிறோம். இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌன உலகிற்குள் இறங்குவோர் எவருமே அவரை புகழ்வதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் நம்மை உயிரோடு வைத்திருக்கின்றார். இன்றளவு இன்று இந்த ஆலயத்தில் இந்த நொடி நான் இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம். அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த நாள் வரை கடவுள் எனக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்களை செய்திருக்கிறார். அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று இந்த இறைவார்த்தை சொல்லுகிறது. ஒன்று குறிப்பேடு புத்தகம் இருபத்தி மூன்று முப்பதிலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒவ்வொரு காலையும் மாலையும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்ற வேண்டும் என்று இறைவார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் நான் செய்கிறேனா? எத்தனையோ காரியங்களுக்கு நான் இடம் கொடுக்கிறேன். செல்போன் பார்ப்பதற்கு, தொலைக்காட்சி பார்ப்பதற்கு, பிற நபர்களோடு தேவையற்ற உரையாடல்களுக்கு அதிக நேரம் செலவிடுகிற நான் ஆண்டவரோடு நேர நேரத்தை செலவிடுகிறேனா? ஆண்டவரை புகழ்கிறேனா, போற்றுகிறேனா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த தேவன் இப்பொழுது நம் முன்னிலே இருக்கிறார். எழுந்து நின்று அவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கும் விதமாக இந்த பாடலை நாம் அனைவரும் கரம் தட்டி உற்சாகமாக பாடி ஆண்டவரை போற்றுவோம், மகிமைப்படுத்துவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி இறைவா என்று சொல்லி இந்த பாடல் வழியாக ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். இயேசு ராஜா வந்திருக்கிறார்,
ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம்.
உற்சாகமாக
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம்.
கரம் உயர்த்தி
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம்.
கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார்.
கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார்.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
கரங்களை உயர்த்தி உற்சாகமா.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க,
நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும்
நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில்.
குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில்.
ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில்.
ஆனந்தம் ஆனந்தமே
என் அன்பரின் திருப்பாதத்தில்.
குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில்.
பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால்.
பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால்.
கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால்.
கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்,
நொந்து போன உள்ளத்தை
தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கடன் தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார்,
கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. நம்பிக்கையோடு பாடுவோம். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். கைதட்டி நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார்.
அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம். ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. வாய் திறந்து ஆண்டவரை போற்றுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே இம்மட்டுமா எங்களுக்கு உதவி செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், சுகப்படுத்தும் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. உமது ஆசீர்வாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. உமது வல்லமை, வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவரே, ஆசீர்வாதம் பெருகட்டும் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நன்றி, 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 நன்றி. கரம் தட்டி, கரம் தட்டி நன்றி சொல்லுவோம், கரம் தட்டி நன்றி சொல்லுவோம், கரம் தட்டி நன்றி சொல்லுவோம், கரம் தட்டி நன்றி சொல்லுவோம். நன்றி, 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 நன்றி.
துதிக்கிறோம்,
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Hallelujah, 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 hallelujah. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Thank you, thank you, thank you, thank you. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. Hallelujah. Praise the Lord, praise the Lord. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், வழிநடத்தும் ஆண்டவரே. இம்மட்டுமாய் ஆசீர்வதித்தீரே, நன்றி செலுத்துகிறோம். ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் பங்கை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இறைவா, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்,
கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அப்படியே அமர்ந்து கொள்வோம். இதோ ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்குவோம். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்திலே வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்களது முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. Praise the Lord, praise the Lord. யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்த்தார்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்கினார்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவிடம் ஓடி வந்தார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருந்தது, சந்தோஷம் இருந்தது, நிம்மதி இருந்தது. Praise the விவிலியத்திலே படிக்கிறோம், எத்தனை மனிதர்கள் இயேசுவை தேடி வந்தார்கள்.
Praise the Lord.
இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஓடி வந்தார்கள். எல்லாருக்கும் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். இயேசுவை தொட்ட எல்லாருமே நலமடைந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இருந்தது. இயேசு தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். நம் உள்ளத்தில் இயேசு வந்திருக்கிறார். நம் இரத்தத்தோடு இயேசு கலந்திருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். என்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் ஆண்டவரே. ஜெபிப்போம். இதோ அவரை உற்று நோக்குவோம். நம்முடைய தேவன், நம்மை படைத்தவர், நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் நம் மத்தியில இருக்கின்றார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய வேதனைகள், சோதனைகள், கண்ணீர், கவலைகள், கஷ்டங்கள் என் அருகில் இருப்பவருக்கு தெரியாமல் இருக்கலாம், என் உறவினர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், என் பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆண்டவரே, உமக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆண்டவரே. திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோமே, என் உள் உணர்வுகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரே, என் வாயில் சொல் உருவாவதற்கு முன்பாகவே நீர் அதை அறிந்திருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. இதோ நம் உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்து விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் நம்முடைய பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். பல்வேறு பிரச்சனைகளால் வந்திருக்கலாம், தாங்க முடியாத வேதனையோடு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கலாம், கவலைகள் கண்ணீரோடு இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கலாம். ஆண்டவரே, எங்கு செல்வது தெரியவில்லை, என்ன செய்வது தெரியவில்லை, வாழ்க்கையின் எல்லைக்கே சென்று விட்டேன் என்று, இனிமேல் நான் போக வழி இல்லை ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடம் ஓடி வந்திருக்கலாம். அதோ இந்த குடும்பத்தில், என்னுடைய குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் ஆண்டவரே, முடியல சாமி என்றெல்லாம் கவலையோடு வந்திருக்கலாம், கண்ணீரோடு வந்திருக்கலாம், கஷ்டத்தோடு வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், சோதனையோடு வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என் நுகம் உங்களுக்கு அழுத்தாது, என்னிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இதோ பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்த ஆண்டவர் இளைப்பாறுதலை தருகிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். மகிழ்ச்சியோடு நீங்கள் திரும்பி செ- அழுகையோடு நீங்கள் ஆலயத்திற்கு வந்தால் மகிழ்ச்சியோடு திரும்பி செல்வீர்கள் என்று திருப்பாடலிலே வாசிக்கிறோம். ஆண்டவரை உற்று நோக்குவோம். சற்று நேரம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற எல்லா எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவருடைய பாதத்திலே சரணடைவோம். ஆண்டவருடைய பாதத்திலே இறக்கி வைப்போம். இதோ சாமி, நான் வந்துட்டேன், என்னுடைய வேதனை சோதனை எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. நான் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எப்படி நான் வந்திருக்கிறேன் என்பதெல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், ஏற்ற வேளையில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். உமக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. நான் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த உயிர், இந்த உடல், இந்த வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் நீர் கொடுத்த பிச்சை ஆண்டவரே, நீர் கொடுத்த தானம் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடம் நம்மையே ஒப்படைப்போம். இது ஆண்டவருடைய அருளை தேடுகின்ற காலத்திலே, ஆண்டவருடைய இரக்கத்தை நாடுகின்ற காலத்திலே, ஆண்டவருடைய கிருபையை தேடுகின்ற நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த தவக்காலம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான காலமாக அமைய வேண்டும். ஆண்டவரே, நான் என்னையே ஒப்பு கொடுக்கிறேன், நான் ஒன்றும் இல்லை சாமி என்று உணர்ந்தவர்களாய் இந்த பாடலை நான் பாட நீங்கள் அனைவரும் திரும்பி பாடவும். தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. எல்லாம் நீர் தந்த தானம், எல்லாம் நீர் தந்த தானம். நான் வாழ்வது உமது கருணை, நான் வாழ்வது உமது கருணை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. ஆண்டவருடைய கரத்திலே நாம் எல்லாரும் ஒரு களிமண்ணாக இருக்கிறோம். அவர் விருப்பியபடி அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறு நம்மை வணைய அவர் குயவனாக இருக்கிறார். இதோ நம்மையே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் ஒரு களிமண் ஆண்டவரே, உமது கரத்திலே என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை உமக்கு ஏற்ற வடிவமாக வடிவமைத்து நீர் என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி இந்த வரிகளை உணர்ந்து பாடுவோம்.
நான் வெறும் களிமண் தானே ஐயா, உம் கையால் என்னை வணைந்திடுமே. நான் வெறும் களிமண் தானே ஐயா, உம் கையால் என்னை வணைந்திடுமே. அகங்காரம் போக்கி அகம் சுத்தமாக்கி அன்பு மகனாக்கும் இயேசுதேவா, அன்பு மகளாக்கும் இயேசுதேவா. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. எல்லாம் நீர் தந்த தானம், எல்லாம் நீர் தந்த தானம், நான் வாழ்வது உமது கருணை, நான் வாழ்வது உமது கருணை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நாம் பிறந்தது முதல் இன்று வரை எத்தனையோ ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். எத்தனையோ நன்மைகளால் நம்மை நிறைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுனுடைய ஏக்கம் எண்ணமெல்லாம் மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று திரும்பி வந்து நன்றி சொன்ன ஒரே ஒரு தொழுநோயாளரிடம் கேட்டார். அதே போல இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எதேதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் இன்று உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிறது. ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அவருடைய திருமுன்னிலையிலே அமர்ந்து அவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பற்பல வேளைகளில் இந்த உலகம் பிஸியாகி கொண்டிருக்கிறது. மார்த்தா சொன்னதை போல, என் சகோதரி எனக்கு உதவி செய்ய அவளை அனுப்பும் என்று சொல்லி மார்த்தா கேட்டார். ஆண்டவர் இயேசு சொன்னார், மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கலங்குகிறாய், தேவையானது ஒன்றோ, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று சொன்னார். ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து மரியா ஆண்டவர் இயேசு சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படித்தானே நீங்களும் நானும் இப்பொழுது ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்ற சாமுவேலுடைய வார்த்தையைப்படி நாம் ஆண்டவரோடு பேசுவோம்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். எத்தனை எத்தனை ஆசீர்வாதங்கள்! நல்ல பெற்றோரை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார், நன்றி சொல்லுவோம். நல்ல இயற்கை சூழ்நிலைகளை கொடுத்திருக்கிறார். எத்தனை ஆபத்துகள், விபத்துகள், கொள்ளை நோயிலிருந்து நம்மை காத்து வழிநடத்தி இருக்கின்றார், நன்றி சொல்லுவோம். எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்பது பதினைந்திலே வாசிக்கிறோம், பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவர் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று சொன்னார். மறவாமல் நம்மை நினைவில் வைத்திருக்கின்ற ஆண்டவர் ஒருபோதும் அவர் நம்மை மறப்பதில்லை. இதோ உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். நன்றி சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வையில் பேறு பெற்றவனாக இருக்கின்றேன், நீ என் பார்வையில் விலையேற பெற்றவனாக இருக்கிறாய் என்று சொல்லியிருக்கின்றார். நன்றி சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த நான்கு வரியை மட்டும் பாடி இந்த ஆராதனையை நிறைவு செய்வோம். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. கரம் உயர்த்தி நன்றி
நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல்
நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவினீரே. நன்றி
நன்றி ஐயா,
ஆ
கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. ஆ, கோடி கோடி நன்றி ஐயா.
ஆண்டவர் இயேசு தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே என்று நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார் என்பதை நினைத்து முழந்தாள் படியிடுவோம் இறுதி ஆசீருக்காக.
ஆராதனை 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 அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அப்பா தந்தை இறை.